பிஎட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா இந்த சான்றிதழ் கட்டாயம் அப்படின்னு தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம் அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. பிஎட் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷத்தில் 80 நாட்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கற்றல் கற்பித்தல் பயிற்சி பெறுவது கட்டாயம் இல்லையா? ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இதை முறையாக ப்ராக்டிஸ் எடுக்கிறது இல்லை. இந்த வருஷத்துக்கானதும் செப்டம்பர் 12ஆம் தேதியிலிருந்து தொடங்கியிருக்கு. இந்த பயிற்சி முழுமையாக நீங்கள் பெற்று அதில் ஈடுபட்டதற்கான சான்றிதழை சமர்ப்பிக்கணும். அது மட்டும் இல்லை, கற்றல் கற்பித்தல் பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமா பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுவாங்க, நீங்கள் முறையாக இந்த ப்ராக்டிஸில் கலந்துருக்கீங்களா, 80 நாட்களும் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு அந்த வருகை பதிவேடை வந்து செக் பண்ணி உங்களுக்கு அந்த வருகை பதிவேடை கொடுப்பாங்க. இப்போ இந்த வருகை பதிவேடை ஒப்பிட்டு பார்த்து தான் இனிமேல் இந்த பிஎட் எக்ஸாம் எழுதுறதுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு கல்வியியல் பல்கலைக்கழகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் முறையான ப்ராக்டிஸ் எடுக்காமலே என்ன பண்ணிடுறாங்க, இந்த பிஎட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஆசிரியர் ஆயிடுறாங்க. இதை தடுக்கும் விதமாக தான் இப்படி ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்களாம் இந்த கல்வியியல் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.